உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்துல இது வரைக்கும் 30 முகாம்களுக்கு மேல நடத்தப்பட்டு மாநகராட்சியினுடைய பொது நிதி வீணடிக்கப்பட்டிருக்கிறதே தவிர அந்த உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தால பொதுமக்கள் பயனடைந்த பட்டியல் அவங்க செலவு பண்ணதுல கால்வாசி கூட இல்லை. அந்த மாதிரியான ஒரு திட்டம் காலை உணவு திட்டம், துப்புரவு பணியாளர்களுக்கு வழங்கப்படுகின்ற உணவு திட்டம், இதெல்லாம் வரவேற்கக்கூடிய திட்டங்கள்லாம் இது இருந்தாலுமே கூட அதுல செலவு செய்கின்ற திட்டங்கள், செலவு செய்கின்ற வரவு செலவெல்லாம் ஒரு கமிட்டி அமைச்சு அனைத்து மாமன்ற உறுப்பினர்களும் அனைத்து கட்சி மாமன்ற உறுப்பினர்களும் அதுல இருக்கிறத போன்ற ஒரு திட்டங்களை கொண்டு வந்து இதுல கொடுக்கணும். யாரையுமே கலந்துக்கிறது இல்லை. இவங்களே ஒரு திட்டத்தை அறிவிக்கிறாங்க, இவங்களே அதுல வந்து 346 கோடி 1961 லட்சம் இப்படி போட்டு பணங்களை வந்து பொது நிதியிலிருந்து வீணடிக்கிறாங்க. இதெல்லாம் மாமன்றத்துக்கு மிகப்பெரிய ஒரு இழப்பீடு. பொதுமக்களுக்கு சேர வேண்டிய பணிகள் எல்லாம் செய்யாம இது மாதிரி வீண் செலவுகளை எண்ணற்ற முறையில பண்றாங்க. மேயரோட நேர்முக உதவியாளர் அறை 28,30,000 ரூபாய். நேர்முக உதவியாளரோட அறை, ஒரு எதிர்கட்சி தலைவரோட அறையை போய் பாருங்க, என்ன மரியாதையில வச்சுக்கிறாங்க. ஒரு பாத்ரூம் கூட இருக்காது.